ஆச்சு, நான் வர வைக்கிறேன், சம்மதி ஆயிட்டீரு, நீ கேட்டிருக்கிறீரு, அவன் தீர்க்க சொல்லுகிறவன் என்றான். அதற்கு யோசபாத், ராஜாவே அப்படி சொல்ல வேண்டாம், ஊழியக்காரங்களெல்லாம் அப்படி பேசாதீங்க, போய் சம்மந்தம் பண்றப்ப தெரியல, வாயில உடைக்காம ஆ? அப்புறம் அவனுக்கு போய் நம்மளாம் போதிக்க முடியுமா? ராஜாவே அப்படி சொல்ல வேண்டாம். அப்போ சம்மந்தின்னு சொல்ல முடியல, ராஜாவாயிட்டார். இஸ்ரவேலின் ராஜா பிரதானி ஒருவனை கூப்பிட்டு மிக சீக்கிரமாக அழைத்து வான்றான். இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோசபாத்தும் சமாரியாவின் ஒலிமுக வாசலுக்கு முன்னிருந்த விசாலமனத்தில் ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டவர்களாய் அவரவர் தம் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். சகல தீர்க்கதரிசிகளும் அவர்களுக்கு முன்பாக தீர்க்கதரிசனம் சொன்னாங்க. ஆனால் எல்லாரும் அவங்களுக்கு சாதகமாக தீர்க்கதரிசனம் சொல்றாங்க, போங்க எல்லாம் முடிச்சுட்டு வந்துருவீங்க, வெட்டின்னு சாய்ச்சிட்டு வந்துருவீங்க, நீங்க தான் எல்லாம் உங்க கையில வந்துருச்சுன்னு. கடைசியில் மிக அழைத்து போன ஆள் அவனோட பேசி, ராஜாவுக்கு நன்மையாக இருக்கிறது, உம்முடைய வார்த்தைகளில் அவர்களில் ஒருவர் வார்த்தை போல் இருக்கும்படி நன்மையாக சொல்லும் என்றான். வரும்போதே சொல்லி கூட்டின்னு வரான். டேய் வேணாண்டா, எல்லாரும் சேர்ந்து கோரஸாக சொல்கிறானுங்க, நானூறு பேரும் ஏகமானமாக சொல்கிறாங்க, நீ ஒருத்தன் அவனை மாதிரியே சொல்லி தொலை, என்ன உன் மேலே இருக்கிற அன்பில் சொல்கிறேன், பெரிய இடத்து சவகாசம் சமாச்சாரம்லாம் நமக்கு எதுக்கு அப்படி சொல்லி கூப்பிட்டு வரான். அதற்கு மீகையா அதான் ரியல் பிராண்டு, என் தேவன் சொல்வதே நான் சொல்வேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அங்கே போகிறான், வந்தோடனே இதெல்லாம் போவாத ராஜாவே, இது உமக்கு லபி, அது திரும்பி வரமாட்டேன்ட்டான். கோவம் வந்துச்சு யோசேபாத்துக்கு, அது ஆகாப்புக்கு பலார்னு அறிஞ்சிட்டான். யோசேபாத்துக்கு அப்பதான் நாடி நரம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வாக்கு கொடுத்தாச்சே, வேற ஒன்றையும் உம்மிடத்தில் சொல்லாதபடிக்கு எத்தனை முறை உனக்கு ஆணையிட வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவன், இஸ்ரவேலின் எல்லாரும் மேய்ப்பில்லாத ஆடுகளைப் போல மலைகள் சிலப்பட கண்டேன், கர்த்தர் இவர்களுக்கு எஜமான் இல்லை, அவரவர் தம் வீட்டுக்கு சமாதானம் திரும்பி போக கடவர்கள் என்று சொன்னார் என்று சொன்னான். எப்படியோ இவன் நான் சொன்னேன்ல அவனுக்கு அப்பவே, இவன் என்னை குறித்து எப்ப கேட்டாலும் வேணான்னுவான், நன்மையாவே சொல்ல மாட்டான். கர்த்தர் உம்மோடு இருக்கிறார், உம்மை ஆசீர்வதிப்பார் அப்படிலாம் சொல்ல மாட்டான். இதை செய்யாத, அதை செய்யாத, அதை செய்யாத, இதை செய்யாதுன்னு என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுல இவன் முக்கியமா இருப்பான். என்னை நெகட்டிவாகவே பேசுவான், இவன் என்னை இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான்ட்டு இது யோசேபாத்து மன்னிக்குவான் ஆகாப்பு. அவங்க தீர்க்கதரிசியை வச்சிருக்க விதம் பாருங்க, உனக்கு எல்லாம் நான் கொடுக்குறேன், எனக்கு சாதகமாக வர, அது நடக்கணும் இல்லையா, அது எல்லாம் தெரியாது. கடைசியில் வேஷம் மாறி போய் சுருக்கமாக சொல்கிறேன், யோசேபாத்தை அப்படியே மாற்றிட்டான். அந்த விருந்து என்ன செய்யுது, அப்படியே மாற்றிடுச்சு. அந்த விருந்துனால வந்தது தான் என் ஜனம் உன் ஜனம்னு சொன்னதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அட பாவிங்களா, எங்கே கொண்டு போய் என்னுடைய குமாரனை கொடுத்துருக்கேன், லேண்டை பார்த்தேன், பூண்டை பார்த்தேன், இவனோட டாலரை பார்த்தேன், அடையாளம்லாம் கிறிஸ்துவ அடையாளம் தான் இருக்குது, ஏமாந்துட்டேன் ஐயா. ஒரு ஊழியக்காரன் எப்படி நடத்துறான்றத பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆவியை பெற்ற மனுஷன் இவன் அவர்களெல்லாம் உற்சாகப்படுத்தி உயர்த்தி அவர்களை கனம் பண்ணி ராஜ்யபாரத்தை சிறப்படுத்தி கொண்ட மனுஷன் யோசேபாத்.